இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர் ரேஸில் முதலிடம் பிடித்தது யார்? கடும் போட்டியில் லயோலா முன்னாள் மாணவர்கள் அதிர்ச்சி சர்வே. அதாவது திமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விரட்டுவோம் என எதிர்க்கட்சிகள் சபதம் ஏற்றுள்ளார்கள். அதேபோல் தங்கள் ஆட்சியில் உள்ள நலத்திட்டங்களை பட்டியலிட்ட திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் மீண்டும் திமுக ஆட்சியை தொடரும் என்கிறார்கள். அந்த வகையில் தற்போது கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லை. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளது. வழக்கம் போல் புரட்சி பாரதம் உள்ளது. ஏற்கனவே லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் உள்ள தேமுதிக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படாத அதிருப்தியில் இருப்பதால் தனது நிலைப்பாட்டை பிறகு சொல்வதாக அறிவித்துள்ளது. மேலும் பாமக தற்போது எந்த கூட்டணிக்கு செல்வது என யோசித்து வருகிறது. பாஜகவில் அமமுக, ஏ சி சண்முகம் கட்சி, ஜி கே வாசனின் தமாக, ஓபிஎஸ்ஸின் அதிமுக மீட்பு குழு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் பாமக பாஜகவுடன் கூட்டணி செல்ல வேண்டும் என அன்புமணி விரும்பி வருகிறார். ஆனால் ராமதாசோ பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று மறுக்கிறார். குறிப்பாக seeman வழக்கம் போல் தனித்து போட்டி. டார்ச்சை தூக்கி அடித்த மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் திமுகவுடன் கூட்டணி சென்று ஒரு லோக்சபா சீட்டையும் பெற்று எம்பி ஆகிவிட்டார். எது எப்படியோ அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள் கூட்டணி கணக்குகள் ஓரளவுக்கு இறுதியாகிவிடும் என தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் லயோலா முன்னாள் மாணவர்கள் இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் எனும் அமைப்பை தொடங்கி உள்ளனர். இவர்கள் தற்போது அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான கருத்து கணிப்பை நடத்தியுள்ளனர். அதன் முடிவுகளையும் வெளியிட்டுள்ளனர். அதில் பொதுமக்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அதில் முக்கியமான கேள்வி, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யார் முதல்வராக இருக்க வாய்ப்புள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதம் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபத்தி மூன்று புள்ளி முப்பது சதவீதமும், உதயநிதி ஸ்டாலினுக்கு அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமும், அண்ணாமலைக்கு அறுபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமும், விஜய்க்கு அறுபது புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமும், சீமானுக்கு முப்பது புள்ளி எண்பது சதவீதமும், அன்புமணி ராமதாசுக்கு பத்தொன்பது புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதமும், ஓபிஎஸ்க்கு பதினேழு புள்ளி முப்பத்தி ஒன்பது சதவீதமும், டிடிவி தினகரனுக்கு பதினாறு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதமும், திருமாவளவனுக்கு பதினான்கு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதமும் அந்த கருத்து கணிப்பில் வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்தால் ஸ்டாலின், edappati palanisami, seeman, விஜய் ஆகியோர்தான் முதல்வர் வேட்பாளராக கருத முடியும். இதனால் ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கலாம். ஆனால் நடிகர் விஜய் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. அவருக்கு எப்படி அறுபது சதவீதம் கிடைத்தது என தெரியவில்லை. ஒருவேளை விஜயின் புகழுக்கு கிடைத்த வாக்குகளாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் களத்தில் நின்று பெரிய கட்சிகளுடன் போட்டி போட்டு எத்தனை இடங்களில் வெல்கிறார், எத்தனை சதவீதம் வாக்குகளை அவரது கட்சி பெறுகிறது என்பதை பார்த்தால்தான் விஜயின் செல்வாக்கு மக்களிடம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரியும்.
சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெறப் போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.